வணக்கம் சிவரன்பர்களே தமிழ் புத்தாண்டு வருட பழன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம் பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல் இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல் ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்குமா இந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்திங்கன்னா அமைஞ்சும் இருக்கும் ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்திங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனேயே வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்கு அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பயிற்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடுது அதுக்கப்புறமா ராகக்கியது பேச்சு அதுக்கப்புறம் குரு பேச்சு அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துடுது ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செலச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகளில் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் அந்த ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நல்ல மழை இருக்கும் விவசாயம் செழிக்கும் அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம் நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும் அதனால் விவசாயம் தலைக்கணும் அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும் ஸோ அப்படி தான் இங்கே விஸ்வா தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மலை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும் அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும் ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இங்கே நல்ல மலை வளம் அப்படிங்கிறது இருக்கும் ஆனால் சேமிப்பிருக்காது விரயம் தான் நிறையா இருக்கும் அந்த விவசாயம் செழிக்கும் அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தான் இருக்கும் அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதாலும் ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்னதாக இருந்துக்கிட்டு இருக்கும் ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்கா வருடம் வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிஸ்டாஸ்டர் பண்ணி இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும் அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் பட் அது வந்து பெரியவர்களில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறது தான் அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது அந்த போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான் அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் நீ பாதிப்புகள் இருக்காது அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகள் கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் உழகப்போ நாலாம் மிளகப்போன்னு அந்த மாதிரி நிலைகள்லாம் இன்னும் பெருசாகலாம் இருக்காது அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மி தான் இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன் ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது தனித்தரில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இந்த ஒரு இடம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும் இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம்னு சொல்லலாம் ஸோ உங்களுடைய ஜாதகத்துலேயும் யோகா அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும் ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட்டை எடுத்து வச்சிட்றாங்க ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க பட் எல்லா பக்கமும் ஒரு ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வா வசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் கும்பராசி கும்பராசிக்கு இந்த விஸ்வா வசு தமிழ் வருடமானது ஒரு கலவையான வருடமாகவே அமையும் காரணம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா சுப கிரகங்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறதும் இருக்குது அசுப கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறதும் இருக்குது ராசி ரீதியாக பார்க்கும்போது கும்ப ராசிக்காரங்களுக்கு ஏழச்சனி பாதட்சனி ஆனது நடந்துக்கிட்டு இருக்குது அடுத்தது ராசியில் ராவிக்கோடைய சஞ்சாரம் அப்படிங்கிறதும் இருக்கும் அதே நேரம் ராசிக்கு ஐந்தாம் மரத்தில் குருவோட சஞ்சாரம் வந்து குருவுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்கப்பெறும் ஸோ கும்பராசிக்காரங்களோட அமைப்பே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சுப பலன்கள் அப்படிங்கிறது ரொக்கம் வந்து தான் இருக்கும் அதே நேரம் இந்த அசுப கிரகங்களுடைய செயற்கை பார்வையால் சின்ன சின்ன சங்கடங்கள் அரிச்சல்கள் அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே ஒரு கலவையான படங்கள் தான் இருக்கும் தனிப்பட்ட முறையில் கும்பராசிக்காரங்க ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க உண்மையில் கும்பராசிக்காரங்களுடைய உண்மையான இயல்பு என்ன அவங்களுடைய மைண்ட் செட் என்ன அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய நிலையை இந்த வருடம் செயல்படுத்தும் உங்களுக்கே உங்களால் என்ன முடியும் முடியாது அப்படிங்கிறத புரிய வைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம் உங்களுடைய கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய தனி வாழ்க்கையில் அப்டேஷன் அண்ட் அப்கிரடேஷன் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் அவங்களுடைய ஏற்ப படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வாசனை அப்படிங்கிறது இருக்கும் வேலைக்கு போக நினைக்கக்கூடியவங்களுக்கு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் அமையும் அதே போல் இந்த திருமண விஷயங்களுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியங்களுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு சாதகமான முறையில் அமைய செய்யும் உடல்நல சங்கடங்களில் தவிர்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு உடல்நல விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும் ஆனாலும் பெருசாக தொந்தரவுகள் இருக்காது மருத்துவ நேம் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்க முடியாத தான் இருக்கும் ஆனால் உடல் ரீதியாக பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது அதில் டெவலப்மெண்ட் தான் கொடுக்கும் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் கும்பராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்களுடைய நிலைகள் மற்றும் தேவைகளுக்கேற்ப சாதகமான பலன்களை இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் ஆனால் இதுவே மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது இன்ஃபேக்ட் அது குடும்பத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு தொந்தரவுகள் சங்கடங்கள் மன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு கக்கரை பச்சை அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் இந்த கரையிலேருந்து பார்த்தா அந்த பக்கம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் அந்த கரையில் போய் நின்று பார்த்தா இந்த பக்கம் இருக்கிறது நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும் ஆக இருக்கிற இடத்துல பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க ஸோ இதே தான் உங்கள் கூட இருக்கிறவங்களுடைய நிலை அதனால் அந்த கும்பராசிக்காரங்களுக்கு மற்றவங்களை அந்த கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் அதிகமாகும் எதிர்கருத்துக்கள் கருத்துக்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் நீங்கள் சரின்னா மற்றவங்க தவறுன்னு சொல்லுவாங்க நீங்கள் தவறுன்னு சொன்னால் மற்றவங்க அதை சரின்னு தான் சொல்லுவாங்க எந்த ஒரு காரியத்தும் சுலபமாக யாரும் உடன்பட்டு வர மாட்டாங்க அதனால் கும்பராசிக்காரங்க மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால தேவையில்லாத மற்ற விஷயங்கள மூக்க நுழைக்காதீங்க யாரும் கேட்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க நீங்கள் நல்லது நினச்சே செய்தாலும் கூட நான் கேட்டேனா அப்படின்னு கரைசல் வந்து கேட்பாங்க ஸோ அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் தவிர்க்க முடியாததாக இருக்கும் நல்லதுக்கே காலவில்லை அப்படின்னு புலம்ப வேண்டிய சூழ்நிலை தான் ஸோ இந்த மாதிரியான தான் கும்பராசிக்காரங்க கவனமாக கையாள வேண்டியதாக இருக்கும் அதே போல் பேச்சுகள் நிதானம் எடுத்து நார்மலாகவே இந்த பாதச்சனி காலத்தில் ரெண்டாம் இடத்துல சனி போகும்பொழுது நம்ம ஒன்று சொல்ல மற்றவங்க காதுக்கு இது வேறு மாதிரி தான் போய் சேரும் ஸோ அதனால் இயல்பாகவே இந்த பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க நல்லது கெட்டதுங்கிறது வேறு இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது வேறு ஸோ இப்போதைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு வாய் நிதானம் அப்படிங்கிறது தேவை அதே போல் கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பேங்க நிறைய விஷயங்கள் உங்களை அறியாமலே நீங்கள் சில காரியங்களில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும் மனம் வந்து படப்படுத்தி கொண்டே இருக்கும் இதை செஞ்சாலும் அதை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ஹரிபடியாக இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்க முடியும் ஸோ அந்த மாதிரி அவசரப்படக்கூடிய நிலைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்குங்க எதையும் எழுத்தம் கூத்தும் முடிவு பண்ணாதீங்க அது சொல்ல கும்பராசிக்காரங்களுக்கு அப்படி தான் முடிவு செய்ய வைக்கும் ஏதோ ஒன்று நடக்கும் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய முடிவே இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு ஜட் பண்ணிவிட்டு காரியத்தில் இறங்க ஆரம்பிச்சிடுவாங்க ஆனால் அது கடைசியில் முடிவு பார்த்தா வேறு மாதிரி இருக்கும் எதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் அலைஞ்சு திரிஞ்சு செஞ்சோம் அப்படின்னு நீங்களே கடைசியில் யோசிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும் ஸோ அதனால் எடுத்தக்கோ தனி எதையும் முடிவு பண்ணாதீங்க முடிஞ்சளவுக்கு கூட இருக்கிறவங்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பண்ணிக்கங்க சம்பந்தப்பட்ட நபர்கள்லாம் கொஞ்சம் த செயல்பட்டுருக்க கூட வச்சுக்கோங்க தன்னிச்சையாக செயல்படாதீங்க அதாவது ஒரு பொது விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது எல்லாரோட ஆலோசனையும் கேட்டு செயல்பட்டுங்க அதுவே உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது அது பெருசாக இல்லை நீங்கள் அதை பற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் அதில் தொந்தரவுகள் இருக்காது குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஈடுபாடுகள் அதிகரிக்கும் பொதுவாகவே இனி வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்கள்லேயே கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் மற்றும் குடும்ப சுமைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க பட் அதே நேரம் குடும்பத்துக்குள்ளே சுப விசேஷங்கள் சுப காரியங்களுடைய அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் குறிப்பாக கும்பராசிக்காரங்க உங்களுக்கு இந்த திருமண அமைப்புகள் புத்திரபாய்க்கு அமைப்புகள்லாம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற அமைப்புகள் கூட பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் ஆனால் அதே நேரம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஓயாத டென்ஷன் அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்ட இருக்கும் பட் இருந்தாலும் பெரும்பாலும் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களோடு தான் இருந்து வருவீங்க ஒரு பொறுப்புடன் செயல்படக்கூடிய அமைப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டாகும் பெற்றோர்கள் வகையில் சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் குறிப்பாக பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் உடன்பிறப்புகள் வகையில் இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனமாக இருங்க மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெருசாக தொந்தரவுகள் இருக்காது எல்லாமே அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்கும் கணவன் மனைவி உறவுகள் இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன டென்ஷன் அலைச்சல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் பெருசாக தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை வளர்த்துக்கொள்ளாதீங்க மற்றபடி கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஒரு சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம் சொத்து சுவங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும் பொதுவாகவே இந்த ஒரு இடம் இந்த அசத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு மிகவும் சாதகமான வகையில் வேலை செய்ய ஏதோ ஒரு வகையில் வீடு வாகனம் நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லைன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கோழங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களும் தரக்கூடிய விஷயங்களாக மாறும் நீண்ட நாட்களாக இந்த சொத்து வகையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சால்வாகக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும் அது சார்ந்த விஷயங்களும் உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாக அமையும் மனம் நிம்மதி பெறக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது ஏற்படும் அதே போல் இந்த சுகங்கள் சார்ந்த வழக்குகள் வில்லங்குகள் போன்ற விஷயங்கள் கூட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சாதகமான முறையில் அமையும் கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரங்களை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை இந்த வருடம் கொடுத்து வரும் ஸோ காசு விஷயங்களாகட்டும் அதிலையும் ஒரு சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம் இது வரைக்கும் இந்த ஏழச்சினை ஆரம்பித்ததுலேருந்து கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறதுக்கும் பத்து ரூபா எடுத்தாலும் இருபது ரூபா செலவுகள் இருக்கும் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்துகிட்ட இருக்கும் கடன் சுமை ஏற்பட்டிருக்கும் கொடுக்கல் வாங்க விஷயங்களால் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும் இந்த மாதிரி காசு பண்ண விஷயங்கள் மற்றும் பொருள் சார்ந்த விஷயங்களை கூட கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு திருப்தியான நிலை அப்படிங்கிறது இருக்காது இன்னும் சிலருக்கெல்லாம் காசு இருந்தாலும் பிரச்சனை காசு இல்லைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் போய்கிட்ட இருக்கும் இனி வரக்கூடிய கும்பராசி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலையில் ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் சேமிப்புகள் உயர்வு ஏற்படும் ஏதோ ஒரு வகையில் பண வரவுகள் திருப்தியாக இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும் பொருட்கள் வாங்கிற விஷயங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் வீட்டுக்கு தேவையான ஒரு நல்ல பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஆடை ஆபந்தர் சேர்க்கைகள் உருவாகும் அதாவது உங்களை மற்றவங்களுக்கு காண்பிக்கக்கூடிய வகையில் சில காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உருவாகும் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகள்தான் இருக்கும் ஒரு சில நல்ல அமைப்புகள் என்பது உண்டு பட் அதே நேரம் அளவுக்கு மேனால் அமுதம் நெஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க தேவையில்லாத ஆசைகள் கற்பனைகள் இது போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க மெயினாக காரிய ரீதியான விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ஒருவித கற்பனை எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் இதை செஞ்சாலாம் அதை செஞ்சாலாம் அப்படிங்கிற மன ஓட்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அதான் முன்னாடி முன்னாடியே சொன்னால் எடுத்தவங்க எந்த ஒரு காரியத்திலும் முடிவு அது உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாகவும் தேன்படும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க தொழில் விஷயங்களாகட்டும் வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாருக்கிட்டையுமே ஆலோசித்து செயல்படுங்க நீங்களே தன்னிச்சையாக முடிவு எடுக்காதுங்க அதே போல் எந்த ஒரு காரியங்களும் அவசரப்படாதீங்க பொறுமையாக இருங்க ரிசல்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கான் உங்களுக்கு சாதகமான வகையில் தான் இருக்குமான தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கும் அதனால் எதுலேயும் அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காதிங்க மற்றபடி தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளே இருக்கும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு ஞான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தியை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான முறைகள் இருக்குது குறிப்பாக கும்பராசி மாணவர்களுக்கு இந்த வருடம் ஏதோ ஒரு வகையில் மறக்க முடியாத சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும் ஒரே ஒரு பிரச்சனை தான் மாணவர்கள் கண்மூடித்தனமாக ஒரு விதமான அலாதியான மனநிலையில் இருப்பாங்க என்ன தான் படிப்பில் இன்வால்மெண்ட் இருந்தாலும் அடிக்கடி பார்த்திங்கன்னா அதர் ஆக்டிவிட்டீஸில் மூழ்கிடுவாங்க குறிப்பாக இந்த கேளிக்கை சார்ந்த விஷயங்கள் ஆகாத சகவாசங்கள் போன்ற விஷயங்களை ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ மாணவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது மற்றபடி மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான ஒரு இடமாகத்தான் இருக்கும் ஸோ ஓவராலே பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த விஸ்வாவோச தமிழ் வருடம் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் இருக்குது பட் இருந்தாலும் ஒவ்வொரு அடியும் பார்த்து எச்சரிக்கையாக எடுத்து வைங்க காரணம் கும்பராசிக்காரங்க இனி பின்னோக்கி போக மாட்டேங்க முன்னோக்கி தான் போவேங்க அதில் எந்த பிரச்சனை கிடையாது ஆனால் அடிக்கடி கால் ஸ்லிப் ஆகிக்கிட்டே இருக்கும் அதனால் கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கும் ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்